எல்லாருக்குமே நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை. பணம் எவ்வளவு கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்பவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி பணம் அதிகப்படியான சேரணும் அப்படின்னா பூஜை அறையில் நம்ம பயன்படுத்தப்படும் அந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. அப்படி பூஜை அறையில் பச்சை கற்பூரம் பயன்படுத்துபவராக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு தான். பச்சை கற்பூரத்தை இப்படி பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தும் பொழுது பணம் சேரணும், செல்வம் சேரணும் அப்படின்னு நம்ம நினைத்தால் கூட இப்படி பயன்படுத்தும் பொழுது அது சேராது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்டு. பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காட்டி நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதே போல் பச்சை கற்பூரம் ரொம்பவே நறுமணமுடைய ஒரு பொருள். அதனுடைய வாசனை அப்படிங்கிறது வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது அப்படின்னும் 2 அல்லது 4 துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தோன்னா வீட்டில் எப்பொழுதுமே நிம்மதி நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மன அமைதி பெருகணும் அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்தின் வாசனை உடலுக்கு ஒரு புத்துணர்வை வழங்குகிறது அப்படின்னும், தொழில் விருத்தி அடையணும், செல்வம் பெருகணும், பணம் புழங்கும் இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய டப்பாவில் போட்டு வைத்தாலே போதும், பணம் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த பச்சை கற்பூரத்தின் வாசனை அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி இந்த மாதிரி எதிர்மறை ஆற்றல் என அனைத்தையும் வெளியேற்றக்கூடியது அப்படின்னும், பச்சை கற்பூரத்துக்கு பணத்தினை ஈர்க்கும் தன்மை இருக்கிறதுனால வீட்டில் பணத்திற்கு கஷ்டம் இல்லாமல் பணம் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் இந்த பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யாமலே இருக்கணும். பொதுவாகவே பூஜை அறையில் வைக்கும் பொழுது பச்சை கற்பூரத்தை அந்த கற்பூரத்தை நேரடியாக தெய்வ விக்கிரகங்களோ அல்லது பூஜை பொருட்கள் மீது வைக்காமல் ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து பூஜை அறையின் தென்மேற்கு மூலையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நேரடியாக அந்த பச்சை கற்பூரத்தை இறைவனின் விக்கிரகங்கள் மீது வைக்கும் பொழுது சில நேரங்களில் பொருட்களில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அந்த பச்சை கற்பூரத்திற்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அது ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் பீரோவில் வைக்கும் பொழுது அதை திறந்த நிலையில் வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூடி வைக்காமல் பச்சை கற்பூரத்தை நல்லா பொடியாக்கி திறந்த நிலையில் எந்த இடத்தில் வைத்தாலும் அதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது வீடு முழுக்க பரவி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய வல்லமை அந்த பச்சை கற்பூரத்திற்கு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் முடிந்தவரை இந்த பச்சை கற்பூரத்தை திறந்த வெளியில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. அதே போல் இந்த பச்சை கற்பூரத்தை மணம் அப்படிங்கிறது பணம் இறக்கும் இடத்தில் அது வைக்கும் பொழுது அங்கு வரும் எதிர்மறையான நறுமணங்களையும் சக்திகளையும் அது தடுத்து நிறுத்தும் அப்படின்னும், இதனாலேயே பணம் அதிகப்படியாக சேர்குது அப்படிங்கிறதான் அந்த பச்சை கற்பூரத்துக்குரிய இன்னொரு மகிமை. பச்சை கற்பூர துண்டை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து நம்ம பணம் வைத்திருக்கும் பையில் வைத்திருந்தோன்னா பணத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னும், அப்படி செய்யும் பொழுது வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. வாசனை மிகுந்த இடங்கள்ல மகாலட்சுமி வசிப்பதாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணம் புழங்கும் இடங்கள்ல வாசனை மிக்க இந்த பச்சை கற்பூரமானது இருந்தது அப்படின்னா பணத்திற்கு எப்பொழுதும் பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தி பச்சை கற்பூரத்தின் மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வைத்து விட வேண்டும். அப்படி செய்வதால் நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னும், வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி குடிக்கொள்வாள் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த நறுமணம் வீடு முழுவதும் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா எதிர்மறையான ஆற்றல்கள் விலகி நேர்மறையான எண்ணங்கள் பெருகி செல்வ செழிப்போடு பணப்புழக்கத்தோடு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.